நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் இது இல்லை இதை செய்தால் நோன்பு முடிந்துவிடும் என்ன மிகப்பெரிய பாவம் ரமதானுடைய மாதத்தில் தனக்கு ஹலாலான மனைவியோடு இணைவது தனக்கு ஹலாலான மனைவியோடு சேர்வது ரமதானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம் அல்லாஹதை தடுத்திருக்கிறான் இருக்கிறான் அதை தடை செய்திருக்கிறான் யாராக இருந்தாலும் அவர் அதிலிருந்து விலகிட்டான் ஆக வேண்டும் ரமதானுடைய பகல் அப்படி அப்படி அவர் அவர் செய்தால் சேர்ந்து விட்டால் இவருக்கு இரண்டு சட்டங்கள் இருக்கிறது ஒன்று அந்த நோன்பு அவருக்கு விடும் அவர் அந்த நோன்பை மீண்டும் நோக்க வேண்டும் இன்னொன்று அவருக்கு கஃபாரா இருக்கிறார் அதற்குரிய பரிகாரம் இருக்கிறது இந்த பரிகாரம் எதோடுதான் அந்த நோன்பை மீண்டும் நோக்க வேண்டும் என்ற சட்டத்தோடுதான் என்ன பரிகாரம்

ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு சக்தி இருக்கிறதா இல்லை கொஞ்சம் கேட்டாங்க அடிமையை விடுதலை செய்ய சக்தி இருக்கிறதா இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நுன் வைப்பதற்கு சக்தி இருக்கிறதா அறுபது ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு சக்தி இருக்கிறதா அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு பேரித்த மனத்துடைய ஒரு அளவு கொடுக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லுவது செல்லம் அந்த மனிதரை அழைத்து இதை அல்லாகுடைய பாதையில் செலவு செய்து உன்னுடைய கஃபாராவை கொள் உன் பரிகாரத்தை நீக்கிக் கொள் அவர் சொன்னார் அல்லாஹுடைய தூதரே ஆல ஆஃப் கார் என்னை விட இந்த சககாவை வாங்குவதற்கு ஏழை யாராவது இருக்கிறாரா இவருக்கு என்ன சொன்னார்கள் இதை ஏழைக்கு கொடுத்து கஃபாராவை நீக்கிக் கொள் அவர் என்ன சொன்னார் அல்லாஹ் தூதரே என்னை விட இந்த செல்வத்திற்கு தகுதியான அவர் யாராவது இருக்கிறாரா ஃபாஷ் கன் நம்பி இவர் சொல்லல்லா இதை கேட்டவுடன் முஹம்மது ரசு உல்லா சிரித்தார்கள் சொல்லலாம் வேலையோ செய்யும் தங்களுடைய கடவாய்ப்புகள் தெரியும் அளவிற்கு கால அப்புறம் இடையாவது இதை கொண்டு உன்னுடைய குடும்பத்திற்கு உணவளித்துவிடும் என்று அல்லாஹ்னுடைய தூதர் அவருக்கு அனுமதி கொடுத்தார் அப்போ இந்த மூன்றும் தருத்தி ஓடும் ஒன்று இருந்தால் ஒன்று அது இல்லை என்றால் இன்னொன்று அது இல்லை என்றால் இன்னொன்று இதுவெல்லாம் முதலில் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக அதில் பிறநாள் வந்தால் அந்த பிறநாளுடைய நாளை மட்டும் விட்டு விட்டு அந்த மாதம் முடிந்ததற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த நாளில் அதை நோற்று இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பை நோற்று மூன்றாவது அறுபது ஏழைகளுக்கு உணவளித்தல் இது ரமதானை நோன்பை முறிக்கக்கூடிய பாவம் ரமதானுடைய காலை பொழுதுகளில் அல்லாஹ் தடுத்த தன்னுடைய ஹலாலான மனைவியோடு இணைதல் இரண்டாவது வேண்டுமென்றே குடித்தல் சாப்பிட்டார் வேண்டுமென்றே குடித்தல் சாப்பிட்டார் அல்லாஹ் ரபுல் அலமி சொல்கிறான் சாப்பிடுங்கள் குடிங்கள் எதுவரை சூரியனுடைய உதயம் வரை அதை தொடருங்கள் எதுவரை இரவு வரை அப்போ யார் வேண்டுமென்றே குடிக்கிறாரோ சாப்பிடுகிறாரோ அவர் குடித்த சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அந்த நோன்பு முடிந்துவிடும் அவருக்கு கடமை கதா அந்த நோன்பை மீண்டும் அவர் கதா செய்ய வேண்டும் ரொம்பதான் அல்லாத மதத்தில் ஆனால் மரதையில் ஒருவர் குடிக்கிறார்

சுபானது இது அல்ல யாருக்கு நாடுகிறாரோ அவங்களுக்கு கொடுக்க கூடிய அருள் நோன்பிலே மறதிகளே தண்ணீரை கொடுத்தது ஒருவர் வேணும்னு தண்ணீரை குடிச்சிட்டு அல்ல உணவு அடிக்கலாம்னு சொல்லக்கூடாது அல்லாஹ் தண்ணி விட சொல்லக்கூடாது அந்த மாதிரி யாராவது அப்படி குடித்து சாப்பிட்டு கொண்டிருந்தால் அவர் நோன்பாளி என்று ஞாபகப்படுத்த வேண்டும் அல்ல சாப்பாடு கொடுக்கலாம் அல்ல தண்ணி கொடுக்கலாம் குடிக்கணும்னு சொல்லக்கூடாது இந்த இரண்டும் யார் வேண்டுமென்றே வேண்டுமென்று சாப்பிடுகிறாரோ குடிக்கிறார் அவருக்கு நோன்பு முறிந்துவிடும் மறதிகள் செய்தால் அவருக்கு நோன்பு முடியாது அவர் அந்த நோன்பை தொடரலாம் மூன்றாவது தன்னுடைய இயற்கை ஆசைகளை தங்களுடைய இயற்கை இயற்கை செயல்பாடுகள் அல்லாத வேறு செயல்பாடுகள் மூலமாக வெளியாக்கு இயற்கை ஆசைகளை இயற்கை வழிகள் அல்லாத வேறு வழிகளில் வெளியாக்குதல் இது எப்போது நிகழ்கிறதோ அப்போது நோன்பு முறிந்துவிடும் இவருக்கு கபா கடமை மீண்டும் நுறுக்க வேண்டும் ஏன் நோன்பு மனோ மனோசைகளை விட்டவனை பாதுகாக்கக்கூடியது ஆஷா பாசங்களை விட்டு பாதுகாக்கக்கூடியது ஆனால் மறுமைகளை நோன்பும் குர்ஆனும் அவனுக்கு சாற்றி செல்வதற்காக அவர் நோன்பு என்ன சொல்லும் யாரல்லா உணவை தடுத்துக் கொண்டான் மனோ இச்சைகளை ஆஷா பாசங்களை அசிங்கங்களை செய்வதிலின் தன்னை தடுத்துக் கொண்டான் நமதாருடைய மதத்தில் அதனால் யாரு அல்லா இவருடைய சிபாரிசை அங்கீகரி பை சுஃப்ரஹான் அல்லாஹ் குர்ஆன் நோன்புடைய சிபாரிசை எல்லாம் அங்கீகரிப்பான் இந்த நேரங்களில் மனைவியோடு கூடுதல் அல்லாத மற்ற செயல்பாடுகளை செய்யலாம் புத்தமிடுதல் அது போன்ற சாதாரண காரியங்களை மனைவியோடு செய்வது அனுமதிக்கப்பட்டது அல்லாஹுடைய துல சொல்லாஹூ அழிகவர் செல்லம் அதை செய்திருக்கிறார்கள் இந்த காலங்களில் ஒருவர் ஜுனு அடைகிறார் குளிப்பு கடமையாக கூடிய நிலைமையை இரவிலை அடைகிறார் ஆனால் இவர் இரவிலை அசந்து உறங்கி சகரை அடைந்து விட்டார் சகரை அடைந்து சகரம் முடிந்து விட்டது ஆனால் இவர் குளிப்பு கடமையான நிலைமையில் தான் இருக்கிறார் இவருக்கு நோன்பு கூடுமா கூடாதா அல்லாஹுடைய துதர்சோல அல்லாஹு அலஹம் ஜுனூபுடைய நிலையிலேயே சகலை அடைந்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு குளித்து நோன்பை நோச்சிருக்கிறார்கள் அதனால் இந்த நிலைமையில் இருந்தால் அவருக்கு நோன்பு கூடும் இது நோன்பை முடிக்கக்கூடிய காரியம் அல்ல நான்காவது வேண்டுமென்றே வாந்தி எடுத்த வேண்டுமென்று வாந்தி எடுத்தவருக்கு நோன்பு முடிந்துவிடும் தன்னை அறியாமல் ஏற்பட்டால் நோன்பு முடியாது ஐந்தாவது பெண்களுடைய அந்த பருவ காலங்கள் இந்த பருவ காலங்களில் அவர்களுக்கு நுன்பு வைப்பது கடமை கிடையாது நோன்பு வைப்பது கூடாது நுன்பு வைப்பது அவர்களுக்கு எப்போது இந்த நிலைமை வருகிறதோ அப்போது அந்த நுன்பு முறிந்துவிடும் அவர்களுக்கு இந்த நிலைமை அவர்களுடைய முடிப்பதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னால் வந்தாலும் அந்த நுன்பு முடிந்துவிடும் அந்த நுன்பை அவர்கள் கபா செய்ய வேண்டும் ஹைதுக்கும் நிஃபாஸிற்கும்

இவருக்கு நோன்பு வைப்பதற்கு அல்லா நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் சலுகை கொடுத்திருக்கிறாள் ஆனால் இவராக விருப்பப்பட்டு என்னால் முடியும் என்று எண்ணி பயணத்திலோ நோயுடைய நிலையிலோ நோன்பு நோற்றால் இந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும் இது அல்லாஹ் அப்புல்லா அவருடைய தேர்ந்தெடுப்பில் இவர் தேர்ந்தெடுத்தது சிறந்தது அல்லாஹுடைய தூதர் முறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே பயணத்தில் நோன்பு நோன்புணர்க்கு எனக்கு சக்தி இருக்கிறது நோன்பை நோக்கலாபா அல்லாஹுடைய தூதர் சொல்லுகி சொல்ல சொன்னார்கள் அல்லாஹ் இது அல்லாஹ் கொடுத்த அனுமதி பொமன் அஹதபிகா ஹசம் யாரதை எடுத்துக் கொள்கிறாரோ அது அவருக்கு சிறந்ததாக இருக்கும் அவமன் அஹ் அசூம ஹதாஜு மஹானே யார் விருப்பப்பட்டு நோன்பை வைக்கிறாரோ அவருக்கு எந்த சிரமமும் கிடையாது எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் கூறுகிறான் வந்த அசூமு ஹைனு நோன்பை நோற்றால் சிறந்தால் அது சிறந்தது உங்களுக்கு இதிலே பயணத்திலே நோன்பு பயணத்திலே நோயிலே பயணம் இன்றெல்லாம் சாதாரணமான பயணங்கள் தான் நோயெல்லாம் பெரிய நோய்களுக்கு தான் நோன்பை விடுவதற்கு அனுமதி இவர் தலைவலி உட்கார்ந்துட்டு நோன்பு விட்டுவிடக்கூடாது சரியா தொண்டை வலிக்கனு சொல்லி நோன்பு விடக்கூடாது இவருக்கு நோன்பு நோய் எப்படி இவர் விருப்பப்பட்ட அந்த நோன்பை விடலாம் நோன்பு நோற்பது தான் இந்த காலங்களில் சிறந்தது ஆனால் அவருக்கு சக்தி இல்லை என்று தெரிகிறார் ஆனால் நோன்பின் மீறுள்ள பற்றால் இவர் நோன்பை நோற்றையாக வேண்டும் என்று அடை அடம்பிடித்தால் இது ஹராம் இது ஹராம் ஏன் அவருக்கு அல்லாஹ் அம்புலாலின் அனுமதியை கொடுத்திருக்கிறான் இப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த அனுமதிக்கு மாறு செய்து தனக்கு தானே தீங்குழைத்தவர் சட்டத்தை மீறியவர் அப்போ நோன்பிலோ அல்லது பயணத்திலோ நோன்பை அவர் விட்டால் ரமதான் அல்லாத மாதங்களில் அந்த நோன்பை அவர் கபா செய்ய வேண்டும் அடுத்த ஒரு சட்டம் பால் கொடுக்கக்கூடிய குழந்தையை சுமக்கக்கூடிய பெண்கள் இந்த விஷயத்தில் விளமாக்கல் மத்தியிலே அதிகமான கருத்து இருக்கிறது ஐந்து விதமான கருத்துக்கள் இந்த விஷயத்தில் மட்டும் அகலு சுல் இடத்தில் இருக்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து என்னவென்றால் சட்டம் பெண் குழந்தையை சுமக்கக்கூடிய தாய் பால் கொடுக்கக்கூடிய குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய் இப்போ அபாஸ் இந்த இருவருடைய கருத்து இந்த இருவருடைய விஷயத்தில் ஹாமில் முருந்தியா பால் கொடுக்கக்கூடிய பெண் குழந்தையை கருத்து இபன அமர் அப்பாஸ் இந்த இருவருக்கும் மாற்றமான கருத்தை சகாவாக்களில் யாரும் கொண்டிருக்கவில்லை யாரும் இந்த கருத்துக்கு மாற்றமான கருத்தை கொண்டிருக்கவில்லை அது என்ன கருத்து குழந்தையை சுமக்கக்கூடிய தாய் பால் கொடுக்கக்கூடிய தாய் இருவரும் முடியாத பட்சத்தில் நோன்பை விட அனுமதி உண்டு ஆனால் இவர்கள் இயலாதவர்கள் நோன்பை விட்டால் எப்படி கபா செய்ய தேவையில்லையோ அது போன்றுதான் ஒரு ஒரு ஏழமில்லை விட்டது அவருக்கு நோன்பழிப்பது கடமை கிடையாது வாழ்க்கையே நோய்தான் அவருக்கு நோன்பழிப்பது கடமை கிடையாது அவருக்கு என்ன கப்பாராம் ஒவ்வொரு நோன்பிற்கும் ஒரு ஏழைக்கு உணவு வேண்டும் இயலாதவர்களை போன்றுதால் யார் குழந்தையை சுமக்கக்கூடிய பெண்ணும் பால் கொடுக்கக்கூடிய பெண்ணும் இருவரும் நோன்பை விட அனுமதி இருக்கிறது விட்ட நோன்பை மீண்டும் இல்லை தேவையில்லை இயலாதவர்களுடைய சட்டத்தை போன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தால் ஒரு நோன்பிற்கு ஒரு ஏழைக்கு உணவளித்தால் போதுமானது இதுதான் ஹாமின் முருகைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட உடமாக்கருடைய கருத்து